2025 உண்மையிலே இந்த வருஷம் வந்துட்டு ரொம்ப ஸ்பீடாக வந்துட்டு போயிருச்சுங்க. 2025இல் உங்களால் ஒரு இடம் வந்துட்டு வாங்க முடியலையா, இல்லை ஒரு இடத்த வாங்கி ஒரு வீடு கட்ட முடியலையா, இனிமேல் இந்த கவலை வந்துட்டு 2026இல் இருக்காதுங்க. அட ஆமாங்க, நம்ம மதுரை மாவட்டம் பேரையூரில் தாங்க ஒரு சூப்பரான ஒரு இடத்த பற்றி நான் சொல்ல போகிறேங்க. செந்தூர் நகர். இந்த இடம் வந்துட்டு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம peraiyur அரச மரத்துலேருந்து சுப்பலாவரம் ராஜபாளையம் போகிற ரோட்டில் நீங்கள் நேராக வந்தீங்கன்னா, அதாவது நம்ம peraiyur அரச மரத்துலேருந்து ஒரு 400 மீட்டர் தொலைவில் தாங்க இந்த இடம் வந்துட்டு அமைஞ்சிருக்குங்க. இந்த இடத்துல 33 அடி ரோடுமே இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்த சுற்றியுமே வந்துட்டு சோலார் லைட் வசதியுமே வந்துட்டு வச்சிருக்காங்க. இந்த இடத்த சுற்றி நிறைய வீட்டு மனைகள் இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல இருந்து peraiyur bus ஸ்டாண்டுக்கு வந்துட்டு 1 கிலோமீட்டருக்குள்ள தாங்க. peraiyur ஜிஹெச்சுக்குமே வந்துட்டு ஒரு 600 மீட்டருக்குள்ள தாங்க. அதே மாதிரி ஸ்கூல் காலேஜ் எல்லாமே வந்துட்டு 1 கிலோமீட்டருக்குள்ள தாங்க இருக்கு. இங்கிருந்து ஒரு 6 கிலோமீட்டர் தூரத்தில் வந்துட்டு போனோம்னா பைபாஸ் ரோட வந்துட்டு பிரிச்சிடலாங்க. ஒரு சென்டுடைய ரேட்டு வந்துட்டு 7.75 லட்சத்துல இருந்து 12 லட்ச ரூபா வரைக்கும் வந்துட்டு இந்த இடத்துக்காரங்க வந்துட்டு சொல்றாங்க. நீங்க நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்க, கண்டிப்பா வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு பிடிக்குங்க. நம்மளுடைய ஃபாலோவர்ஸுக்கு 2 ஆஃபர் இருக்குங்க. 2001 இந்த கூப்பன் கோடை வந்துட்டு நீங்க யூஸ் பண்ணீங்கன்னா பத்திரப்பதிவு செலவு வந்துட்டு இவங்களே வந்துட்டு பாத்துக்கிடுவாங்க. அது மட்டும் இல்லாம 80% வரைக்கும் லோனுமே வந்துட்டு இவங்களே வந்துட்டு அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. கண்டிப்பா வந்துட்டு விசிட் பண்ணி பாருங்க. நான் கீழே வந்துட்டு நான் நம்பர் கொடுக்குறேன், சரிங்களா? இதே மாதிரி வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.